அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சகோதர சகோதரிகளே, இதுவரை நாம் சொன்ன அந்த பாடங்களை வந்து மொத்தமாக ரத்தின சுருக்கமாக இங்கே கொடுத்துருக்குறோம். இதில் வலது பக்கம் உள்ளது பாடங்கள், இடது பக்கத்தில் உள்ளது வந்து அந்த பாடத்திற்கான விளக்க உதாரணங்கள். சரிங்களா? இப்போது வலது பக்கத்தில் உள்ள பாடத்தை பாடத்தில் முதல் பாடம் வந்து அரபு எழுத்துக்கள், அடிப்படையான அரபு எழுத்துக்கள். அலி பே தே சே ஜீம் ஹே ஹே தால் தால் ரே சே இப்படி போகும். சரிங்களா? அந்த எழுத்துக்களில் சில எழுத்துக்கள் கூட்டெழுத்தாக வரும்பொழுது அதனுடைய உருவம் முற்றிலும் மாறுபடும். அதில் எந்த எழுத்துன்னு முக்கியமான சில எழுத்துக்களை தான் இடது பக்கத்தில் கொடுத்துருக்குறோம். அதாவது கூட்டெழுத்தில் எப்படி மாறும், தே அது எப்படியெல்லாம் மாறும், ஜீம் ஹே ஹே அது எப்படியெல்லாம் மாறும், ஐனு கைனு அது எப்படியெல்லாம் மாறும், ஃபே காஃபு அது எப்படி மாறும், கியாஃப் அது எப்படியெல்லாம் மாறும், லாமு அது எப்படியெல்லாம் மாறும், ஹே எப்படியெல்லாம் மாறும், ஏ எப்படியெல்லாம் மாறும் அப்படிங்கிறது. ரெண்டாவது அந்த அலிபேத்தே இருக்கு இல்லையா, அதுக்கு ஜபர் வச்ச பாடம். அதாவது அ ப த ச ஜ ஹ ஹ அப்படின்னு ஓதணும். அதாவது காங்காச்சா மாதிரி ஓதணும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? அதற்கு உதாரணம் தான் இடது பக்கம். அதாவது தனி எழுத்தாகவும் கூட்டெழுத்தாகவும் அந்த உதாரணத்தை கொடுத்துருக்கோம். உதாரணமாக க த கத, க த கத, த ல தல, த ல தல, ம ல மல, ம ல மல, த ர தர, த ர தர. சரிங்களா? இப்போ மூணாவதாக ஒரு பாடம் இருக்குது ஒயிட் பேக்ரவுண்டில். அது என்னன்னா மேலே ஓதணுமா இல்லையா, அ ப த சன்னு, அதையே கொஞ்சம் நீட்டி சொல்லணும். அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா அதிகப்படியாக ஒரு அலிஃபை சேர்க்கணும். அந்த அலிஃப் எப்படி சேரும்னா, ஒன்று எழுத்துக்கு மேலே வரும், இல்லைன்னா அந்த எழுத்தோட இடது பக்கத்தில் சேர்ந்து வரும், ஒட்டி வரும், அல்லது எழுத்துக்கு இடது பக்கத்தில் தனியாக வரும், ஒட்டாமல் தனியாக வரும். அதுதான் ஆ பா தா சா ஜா ஹா ஹ அப்படிங்கிற பாடம். அப்படியே அதுக்கு நேராக இடது பக்கத்தில் அதுக்கு உதாரணம் கொடுத்துருக்கோம். ஆ மா ஆமா, மா மா மாமா, தா தா தாத்தா, கா கா காக்கா, வா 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 வா, வா யா வா யா, ஆ யா ஆ யா அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இங்கே வந்து இந்த அரபு எழுத்துக்களுக்கு கீழே ஒரு கோடு மாதிரி குறி கொடுத்துருக்குறோம். இதை ஜேரு அல்லது கசரு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதை எப்படி நம்ம வாசிக்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் எப்படி கீ கீ சீன்னு படிப்போம், அது மாதிரி இ பி தி சி ஜி ஹே he the தி ரி G C she C லி தி லி ஐ ரி, ஃபி, கி, கி, லி, மி, நி, we, he, இ, ஈ அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு உதாரணம் தான் கீழே நம்ம கொடுத்துருக்குறோம். அதாவது சீனையும் ரேயும் சேர்த்து போட்டிருக்கோம், ரெண்டுக்கும் சேறு போட்டிருக்கிறோம். சி ரி சிரி. அடுத்து வாவு ரே, வி ரி விரி. இந்த ரெண்டு எழுத்தும் ஒன்றும் சேராது, அதனால தனித்தனியாக போட்டிருக்கோம். அதுக்கு மாதிரி அடுத்து வி தி விதி. அதுக்கப்புறம் மீமு தாலு, மீ தி மிதி. அதுக்கப்புறம் இந்த காஃபு, அதாவது கியாஃபுன்னு சொல்லுவாங்க ஒரு வித்தியாசத்துக்காக. இந்த காஃபு கி லி, காஃபும் லாமும் சேர்த்து போட்டிருக்கோம். கி லி கிளி. அதுக்கடுத்து கீழே காஃப் அப்படிங்கிற அந்த ரெண்டு புள்ளி உள்ளது. காஃப் கியூடைய உச்சரிப்பு தர்றது. அதையும் லாதுங்கிற எழுத்தையும் போட்டிருக்கோம். கி லி கிளி. கிளின்னு சொல்லுவோமா இல்லையா, அதாவது துணியை கிளி, பேப்பரை கிளின்னு, அந்த மாதிரி கி லி கிளி. அதுக்கப்புறம் தே ரே ரெண்டையும் சேர்த்து போட்டிருக்கோம். தி ரி திரி. அதுக்கப்புறம் ஃபே ரே, ஃபி ரி ஃபிரி. அதுக்கப்புறம் he he ரெண்டு ஹே he he அப்படின்னு போட்டிருக்கோம். சரிங்களா? இன்ஷால்லா அடுத்து மற்ற பாடங்களை பார்ப்போம்.